சார், மார்கழி மாசத்து சிறப்பு பலன்கள்ல இருக்கும் சார். அந்த வகையில தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
தனுர் மாதம் அப்படிங்கிற சிறப்பு பெற்ற இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியே தனுசு ராசியாக இருக்கிறதுனால தினுசு தினுசாக நன்மைகளை சந்திக்கக்கூடிய, புதுசு புதுசாக சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் ஆரம்பமாகுது. மாத ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசியில், அதாவது ஜென்ம ராசியில் பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசாங்க வகையில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய, அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாட்களாகவே இடமாற்றம் கேட்டிருப்பீங்க இல்லையா, அல்லது பதவி உயர்வு எதிர்பார்த்திருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரியான பதவி உயர்வு கிடைக்கும். பொதுவாகவே படித்து முடிச்சதுக்கப்புறம் உத்தியோகம் கிடைக்கல அப்படிங்கிற கவலை இருக்கும். அந்த உத்தியோகம் கிடைக்கும் போது அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணுங்கிற ஆசை இருக்கும். கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் வேணுங்கிற ஆசையில் வந்து கடுமையான முயற்சி எடுத்து கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து என்னதான் கௌரவமான உத்தியோகமாக இருந்தாலும், காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய உத்தியோகமாக இருந்தால் கூட, கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடிய அந்த உத்தியோகத்தில் இருவருக்குமே ஒரே ஊருக்கு மாற்றலாகக்கூடிய எண்ணம் வேணும் இல்லையா, அந்த ஆசை இருக்கும் இல்லையா, அந்த முயற்சி இருக்கும் இல்லையா, அந்த முயற்சிகளுக்கு மகிழ்ச்சியான இடமாற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமையும்.